ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் இரண்டாம் பாசுரம். திருப்பாவையிலே ஒரு ஒரு பாசுரத்திலேயும் ஆண்டாள் எம்பெருமானின் திருநாமங்களை கூறுகிறாள். திருப்பாவையின் கதை நடைக்கு இந்த திருநாமங்கள் எல்லாம் எப்படி பொருத்தமாக அமைகிறது என்பதை ஆச்சாரிய அனுகிரகத்தினால் பார்க்க தொடங்கினோம் நேற்றைய தினம். ஆண்டாள் செய்து வரும் பாவை நோன்பிற்கு தன்னுடைய தோழிமார்கள் எல்லாரையும் அழைத்து இந்த நோன்பின் இலக்கு மற்றும் வழி நாராயணன் என்பதனால் முதல் பாட்டிலே நாராயண நாமத்தை கூறினார். இரண்டாம் பாட்டிலே இவள் கூறும் திருநாமம் பரமன் என்பது. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் என்று எம்பெருமானை பாடுகிறாள் இரண்டாம் பாட்டிலே ஆண்டாள். ஏன் இந்த திருநாமம் இவ்விடத்தில்? ஆண்டாள் தோழிமார்கள் எல்லோருக்கும் இந்த விரதத்தின் செய்ய வேண்டிய சில விஷயங்களையும் செய்யக்கூடாத சில விஷயங்களையும் பட்டியலிட்டு சொல்லத் தொடங்குகிறாள் இந்த இரண்டாம் பாசுரத்திலே. எந்த ஒரு காரியத்தை செய்ய வேண்டுமானாலும் சில சாசனங்கள் மிகவும் முக்கியம். அதை போல் இவள் செய்ய இருக்கும் இந்த பாவை நோன்புக்கு ஆறு காரியங்களை செய்ய வேண்டும், ஆறு காரியங்களை செய்யக்கூடாது என்று சொன்னாள் ஆண்டாள். அது என்ன ஆறு ஆறு காரியங்கள் என்று கேட்டால், செய்ய வேண்டியவைகள் பரமன் அடியை பாட வேண்டும், நாட்காலே நீராட வேண்டும், ஐயம் இட வேண்டும், பிச்சை இட வேண்டும், உய்யுமாறு எண்ண வேண்டும், உகந்து இருக்க வேண்டும். எம்பெருமானின் திருநாமங்களை பாடி நல்ல அனுஷ்டானங்களை எல்லாம் செய்து தர்ம காரியங்கள் தானங்கள் எல்லாவற்றையும் செய்து எல்லோரும் உகக்கக்கூடிய உபாயத்திலே மூண்டு சந்தோஷத்துடன் இருக்க வேண்டும். இதுதான் இதன் சுருக்கமான பொருள். இப்படி ஆறு விஷயங்கள். இதற்கு மேலே ஆறு செய்யக்கூடாதவைகளையும் சொன்னாள் ஆண்டாள். அவை என்ன? நெய் உண்ணாமல் இருக்க வேண்டும், பால் உண்ணாமல் இருக்க வேண்டும், மையிட்டெழுதாமல் மலரிட்டு முடியாமல் இருக்க வேண்டும், செய்யாதன செய்யக்கூடாது, அதே போல தீக்குறளை சென்று ஓதக்கூடாது, போஜ்ய பதார்த்தங்களையோ அலங்காராதிகளையோ செய்து கொள்வதை தவிர்க்க வேண்டும் இக்காலத்திலே. அதே போல பெரியோர்கள் செய்யாத காரியங்களை செய்யக்கூடாது, மற்றவர்களை பத்தி கோள் சொல்லக்கூடாது. இப்படி ஆறு விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்றெல்லாம் பலவிதமான சாசனங்களை ஆண்டாள் எடுத்துரைத்தாள் தோழிகளுக்கு. சாசனத்தை பத்தி பேசும் பொழுது சாசிதாவான எம்பெருமானின் திருநாமம் தானே பொருத்தமாக இருக்கும். எம்பெருமான் நாராயணன் பரமபதத்திலிருந்து சாசனம் நேரடியாக செய்கிறானா என்று கேட்டால் அப்படி தெரியவில்லை. இவ்வுலகத்தை நடத்த அவன் செய்யக்கூடிய காரியம் ஒன்று இருக்கிறது. நாகமேறி நடுக்கடலுள் துயின்ற நாராயணனே என்று ஆழ்வார் பாடுவார். அந்த நாராயணன் எம்பெருமான் நாகத்தின் மீது ஏறி நடுக்கடலுள் துயில் கொண்டு திருப்பார்கடலிலே வியூகமூர்த்தியாக இருந்து கொண்டு அவனுடைய காரியங்கள் அனைத்தையும் சாசனங்கள் அனைத்தையும் நடத்துகிறான். ஆக ஆண்டாள் விரதத்தின் சாசனத்தை செய்யும் பொழுது சாசிதாவான எம்பெருமானான இந்த பாற்கடலுள் வையத்து என்ற பரமனை பற்றி பாடினால் மிகவும் பொருத்தமாக அமைந்த திருநாமம் பரமன் என்பது இந்த இரண்டாம் பாசுரத்தில்.